வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம காலாண்டு தேர்வு நல்ல விதமாக எழுதி முடிச்சுட்டோம். நம்ம சொன்ன கொஸ்டின்ஸு நமக்கு நிறையவே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நிறையவே வந்துருந்துச்சு. எல்லாத்துக்கும் வேறு வேறு டிஸ்ட்ரிக்னால ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு வந்து நம்ம சொன்ன கொஸ்டின் வரல. ஆனால் நிறைய டிஸ்ட்ரிக்கு வந்து நம்ம சொன்ன கொஸ்டின் நிறையவே வந்துருந்துச்சு. அதையும் சில பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. இப்போ நம்ம காலாண்டு கொஸ்டின்லாம் முடிச்சாச்சு. அடுத்து நமக்கு வந்து அடுத்து செகண்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகுது. அது அடுத்த வாரம் தான். இப்போ நமக்கு ஒரு வாரம் லீவ் இருக்குது. இந்த ஒரு வாரம் லீவில் உங்களுக்கு எதற்கான கொஸ்டின்ஸ் வேணும், எதுக்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வேணும்னா நீங்கள் இதுக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை அப்லோட் பண்ணுறேன். அது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கும் ஆன்சர் வேணும்னா நீங்கள் அந்த ஸ்டாண்டர்டுக்கும் அந்த பாடம்னு சொல்லி நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த பாடத்துக்கான ஆன்சரை வந்து நான் கமெண்ட் பண்ணுறேன். சிக்ஸ்த்துலேருந்து யார் வேணால், டென்த் ஸ்டூடெண்ட், நான் நைன்த்து செவன்த்து யாருனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து ஏதாவது பாடத்துக்கு ஆன்சர்ஸ் கீ வேணும்னா, புக் பேக் ஆன்சர் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதற்கான வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். இல்லாட்டி வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த லீவில் வந்து வேறு வேறு ஏதாவதுக்காவது ஆன்சர் ஏதாவது வேணும்னா கொஸ்டின், இப்போ கொஸ்டின் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து கொஸ்டின் ஏதோ சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் கொஸ்டின் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நைன்த்து டென்த்து சிக்ஸ்த் செவன் எயித்தில் கொஸ்டின் எதுவும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எழுத சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த பாடத்துக்கு ஆன்சர் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் அதற்கான ஆன்சரு, இல்லை புக் வேறு ஏதாவது பாடத்துக்கு, தமிழ் பாடத்துக்கு, இல்லாட்டி நைன்த்து தமிழ் பாடம், நைன்த்து ச சயின்ஸு சோசியல், வேறு ஏதாவது சயின்ஸ் சோசியல் மேக்ஸு ஏதாவது உங்களுக்கு பாடம் எடுக்கணும்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதற்கான ஆன்சரை அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.